பாருங்கள், பழைய ஏற்பாடு சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். ஐயா, it it is under the old covenant. எனக்காக செய்து முடிப்பார். ஐயா, சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். ஏனென்றால் உலகத்தார் எல்லாருடைய பாவங்களையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை மாத்திரமல்ல, வெற்றி நிறைந்த வாழ்க்கையை உலகத்தார் யாவருக்காகவும் சுதந்திரித்து வைத்திருக்கிறார். அந்த உலகத்தாருடைய வாழ்விலும் அதை அமல்படுத்தும்படியாக தேவன் நம்மை கரம் பிடித்திருக்கிறார். ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ தேவன் உன்னை என்னோடு இணைக்கவில்லை. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டே இருக்கிறதுனால ஆபிரகாமை போல பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். ஏன் அவ்வளவு தேவை? அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க. ஆமென். இயேசு கிறிஸ்து செய்ததை விட பயங்கரமான மிகப்பெரிய அற்புதங்களை செய்வீர்கள். ஏன் அப்படிப்பட்ட பயங்கரமான அற்புதங்களை செய்ய வேண்டும்? நம்முடைய தலைமுறையிலே இந்த உலகம் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரம்ப வேண்டும். ப்ரொமோஷன் என்று சொன்னால் ஆட்டு இடையன் அரசனாக்கப்பட்டானே, உங்கள் கற்பனைக்கு எட்டாத உயரத்திலே தேவன் உங்களை உயர்த்தி வைக்க ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறீர்கள். குப்பையான பிரசங்கங்களை கேட்காதீர்கள், குபேரனாக வாழுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இருநூற்று நாற்பத்தி நாலாவது அவருடைய அனந்த ஞானம், His sovereign wisdom two hundred and forty four. உன்னுடையதை உன்னுடையதாக்கிக்கொள். மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். நானும் உங்களோடு சேர்ந்து அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளப் போகிறேன். ஆமென். பாருங்கள், எழுதி தந்திருக்கிற எல்லா நன்மைகளும் உங்களுடையது. ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் ஒருவரும் இல்லை. ஏன் தெரியுமா? தேவன் எழுதி தந்திருக்கிற எல்லாமே உன்னுடையதாக மாறிவிட்டது. மெய்யாகவே எப்பொழுது உங்களுடையவைகள் ஆகும்? அதைத்தான் நாம் இன்னைக்கு தியானிக்க போறோம். பாருங்களேன், ரைட்? அந்த லயன் கிங் அந்த படத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த சிங்கக்குட்டி அதுதான் அடுத்த கிங்காக வரணும். ஆனால் அது ராஜாவுக்கு பிறந்த சிங்கக்குட்டி என்று அது அறியாததுனாலே மற்ற சிங்கங்களைப் போல பரிதாபமாக வாழ்ந்து கொண்டிருந்தது.
அதே போல இன்றைய கிறிஸ்தவர்கள் பரிதாபமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொல்லி ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். ஹல்லேலூயா. ஓ thank you Lord. பாருங்கள், இந்த ட்ரூத்தை அறியாதவர்கள் தேவனிடத்திலிருந்து பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிறதே இல்லை. நான் கிருபையாக சத்தியத்தை சரியாக அறிந்தேன் பாருங்க, ஒரு நன்மையும் குறைபடாத வாழ்க்கையை நானும் என்னுடைய இரண்டு மகள்களும் நாங்க மூன்று குடும்பத்தாரும் கர்த்தர் நல்லவர் என்று ஒவ்வொரு மோமெண்ட்லையும் நாங்கள் ருசி பார்க்கிறோங்க. ஆகையினால் தான் நான் ஆதங்கத்தோடு இந்த வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ தேவன் உங்களை கரம் பிடிக்கவில்லை. ஒரு பரிதாபமான வாழ்க்கை வாழ தேவன் உங்களை ரட்சிக்கவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பெறும்படியாக தேவன் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். கர்த்தர் தாமே இன்னும் அதை குறித்து உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. பாருங்கள், பழைய ஏற்பாடு சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். சில வீடுகளில் எழுதி வச்சிருப்பாங்க, ஐயா it it is under the old covenant, எனக்காக செய்து முடிப்பார். ஐயா சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் பிஃபோர் the cross. உங்கள் சந்தோம் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறிவிட்டது after the cross. Done deal. ஐயா டீல் ஓவரியா, யுத்தம் முடிஞ்சிட்டு. முடிந்து போன யுத்தத்துல நீங்க இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இரண்டாவது உலக போர் முடிந்து சமாதானம் உலகமெங்கு டிக்ளேர் ஆன பிறகும் ஏதோ ஒரு தீவுல இங்கிலாந்து தேசத்து போர் வீரன் சண்டையிட்டு இருந்தானா. ஏன் யுத்தம் முடிஞ்சிட்டுன்னு தெரியல. உங்களுடையதை நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இயேசு கிறிஸ்து செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடித்து விட்டார். சாத்தானுடைய அதிகாரங்களை எல்லாம் உரிந்து கொண்டாருங்க. ரைட்? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை உங்க கணக்குல டெபாசிட் பண்ணிட்டார். உங்களுடைய சரீரத்திலே பரிபூர்ண சுகத்தை டெபாசிட் பண்ணிட்டாரு. உங்களுடைய இருதயத்திலே தேவரகமான சமாதானத்தை டெபாசிட் பண்ணி வைத்து விட்டார். இப்ப இவைகள் எல்லாம் உங்களுடையவைகளாக இருந்தாலும் உங்களாலே அதை எடுத்து அனுபவிக்க முடியவில்லை. காரணத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருவாராக. ஆமென், ஹல்லேலூயா. அருமையானவர்களே, நாம் வெற்றியை சுதந்தரித்து விட்டோம். ரைட்? பாருங்க, நான் யுத்தம் செய்து போராடி வெற்றி பெறுகிறவர்கள் அல்ல. நாம் ஏற்கனவே வெற்றியை பெற்று இருக்கிறோம். அது சிலுவையிலே இயேசு கிறிஸ்து நமக்கு சம்பாதித்து கொடுத்த வெற்றி. ஹல்லேலூயா.
நீங்க யுத்தம் பண்ணி சண்டை போட்டு ஜெபிக்க வேண்டியது இல்லைங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏற்கனவே அந்த வெற்றியை சம்பாதித்து வைத்திருக்கிறாரே, அதை அமுல்படுத்தும்படியாக தேவன் உங்களை அழைக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வசனத்தை பார்ப்போம். நீங்க என்ன செய்யுங்க? உலகமெங்கும் போங்கள் என்று சொன்னார். ரைட்? நீ அங்க போய் யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உலகத்தார் எல்லாருடைய பாவங்களையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை மாத்திரமல்ல, வெற்றி நிறைந்த வாழ்க்கையை உலகத்தார் யாவருக்காகவும் சுதந்திரித்து வைத்திருக்கிறார். அந்த உலகத்தாருடைய வாழ்விலும் அதை அமல்படுத்தும்படியாக தேவன் நம்மை கரம் பிடித்திருக்கிறார். You all are law enforcement officer. Amen. Hallelujah. Oh, thank you Lord, what a loving daddy. பாருங்களேன், நான் சில வசனங்களை வாசிக்கும் பொழுது தான் நீங்கள் இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில அல்லது உங்களுடைய எண்ணத்தில் என்னவாகும், ஒரு புதிதாகும், உங்கள் மனம் புதிதாகும். நான் சில வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்களேன். முதலாவது ரோமர் எட்டாவது அதிகாரம் மூ முப்பத்தி ஏழாவது வசனம். The book of Roman chapter eight verse thirty seven. இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இன்னும் ஒன்று ஒன்று யோவான் பதினைந்து ஐந்துல சொல்றாரு, நீங்கள் பெற்றுக்கொண்டதை அறிந்து ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த வசனத்தை நான் இருக்கிறேன். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோம். ஆனால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். நாலேஜ் தாங்க இப்ப தேவை. ஐயா, வெற்றியை நாம் பெற்றுக்கொண்டுள்ளோம், ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு விட்டோம், வேற என்ன, ஐஸ்வர்யத்தை, ஆபிரகாமுடைய ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொண்டு விட்டோம். ஹalleluya. Thank you Lord, what a loving daddy. பாருங்கள், இன்னும் ஒரு ஐந்து சத்தியங்களே வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்க போறேன், சரிங்களா? ஆமா, முதலாவது பாருங்க, நீங்கள் தேவனிடத்திலிருந்து புதிதாக பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் யோவான் எழுதுகிறார். அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிவுதான் தேவைங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? உங்க பையன் சிக்காயிடுறான், பல முறை அதற்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அவன் சுகமடையும்படியாக இயேசு கிறிஸ்து ஏற்கனவே தழும்புகள் பெற்றுவிட்டார். அவன் பேர் என்ன? சுதாகர். இயேசுவின் நாமத்தினால சுதாகருடைய இந்த கையிலே வந்திருக்கிற வலியானது இப்பொழுதே போ என்று கட்டளையிடுகிறேன் என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால் அது அங்கே என்ன, அது லா என்ஃபோர்ஸ் ஆயிடுது. சுகமளிக்கிற வல்லமை அங்கே கிரியை செய்கிறது. பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்க வேண்டும். அது உங்களாலே முடியும். அப்பொழுது நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? திரும்ப திரும்ப ஆண்டவரே தாரும் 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 என்று நீங்கள் ஜெபிக்க மாட்டீர்கள்.
நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சத்தியம். ஆமென், ஹல்லேலூயா. ஆ? எதையுமே நாம் புதிதாக பெற வேண்டாமா? எதையுமே நீங்க புதிதாக பெற வேண்டியது இல்லைங்க. நீங்கள் மறுபடி பிறந்த அன்றே தேவன் தம்முடைய புஸ்தகத்துல எழுதி தந்திருக்கிற எல்லா நன்மைகளினாலும் தேவன் உங்களை நிரப்பி விட்டார். ஹல்லேலூயா. ஓ, புதிதாக எதையுமே பெற்றுக்கொள்ள வேண்டியதில்லைங்க. இந்த புஸ்தகத்தை நான் வாசித்தேங்க, ஒரு ஐந்து முறை வாசித்திருக்கிறேன். ஜெபம் செய்ய ஒரு சிறந்த வழி, பெட்டர் வே டு ப்ரே. என்னுடைய ப்ரேயர் லைஃப் தலை நேராயிட்டுங்க. ஏன்னா எனக்கு ப்ரேயர் லிஸ்டே இல்லைங்க. ஸ்தோத்திரம் சொல்றதுக்கு தான் நான் ஆண்டவர்கிட்ட போகிறேன், அந்நிய பாஷை பேச தான் ஆண்டவர்கிட்ட போகிறேன். அப்படின்னா என்ன பொருள்? எனக்கு தேவை என்று எதுவுமே தோன்றுவதற்கு முன்பதாகவே அன்பான என்னுடைய தகப்பன் அவருடைய அனந்த ஞானத்தின்படி எல்லாவற்றையும் எனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிட்டார். ஹல்லேலூயா. Oh thank you Lord, oh thank you master. அப்போ தேவனிடந்து புதிதாக பெறுவதற்காக நீங்க ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே பெற்றுக்கொண்டுள்ளதை பற்றிய ஒரு அறிவு தான் வேணும். அதுக்கு தான் ஜெபம் பண்ணணும். எதுக்கு? ஆண்டவரே எனக்கு சுகத்தை கொடுத்துட்டீங்க, எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்துட்டீங்க, சமாதானத்தை கொடுத்துட்டீங்க, அதை கண்டுகொள்ள, அதை எப்படி நான் எடுத்துக்கொள்ள என்கிற அறிவை தாருங்கள் என்று தான் நீங்க ஜெபிக்க வேண்டும். ரைட்? இரண்டாவதாக, எப்படியாவது நான் சுகமடைய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ள ஜெபிக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டுள்ள அந்த சுகத்தை குறித்து ஒரு வெளிப்பாடு தான் உங்களுக்கு தேவை. You need to have the revelation, right? ஒரு அம்மா கேன்சர் வியாதி, நான் ப்ரேயர் பண்ண போறேன். I take all the authority, எல்லா அந்த அதிகாரத்தையும் நான் கையில் எடுத்துட்டேங்க. ஏன் தெரியுமா? தேவன் நான் என்றைக்கு ரட்சிக்கப்பட்டேனோ அன்றைக்கே எனக்கு சூப்பர் நேச்சுரல் அத்தாரிட்டி கொடுத்துட்டாருங்க. விசுவாசியின் அதிகாரம். நான் விடுறதே இல்லைங்க. சமீபத்தில் ஒரு எண்பது வயசு தாத்தா தெரிந்தவர் பாருங்க, ஜெபம் பண்ண போறேன். ரைட்? எண்பது வயசு தாத்தா எவ்வளோ பலவீனமாக இருப்பார். ஆனால் அது என்ன பல என்ன வந்து என்னுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதமே படுத்தலை. அவர் வேற பலவீனமாக இருக்கார், நான் சேதமடையவே இல்லை. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அந்த வலி, இந்த வலி, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, எல்லாருக்கும் தீர்வு கொடுத்தேன், பேசுறேன். அப்பாலே போ சாத்தானே. அவர் ஒரு விசுவாசி. இன்றைக்கு இவர் ஏற்றுக்கொள்ளுகிறார், இவருடைய சரீரம் ஏற்கனவே சுகமாக்கப்பட்டு இருக்கிறது என்று இவருக்கு ஒரு வெளிப்பாடு உண்டாவதாக. அப்படித்தான் நான் ஜெபம் பண்ணேன் பாருங்க. அடுத்த நாள் கூப்பிட்டு, ஐயா நல்லா தூங்குனேன் ஐயா, டாக்டர் இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க ஐயா. பாருங்கள், எப்பொழுது இந்த அதிகாரத்தை நான் கையில எடுக்க முடியுது என்றால், தேவனுடைய பிள்ளைகளுடைய சுகத்திற்காக செய்யப்பட வேண்டிய எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே செய்து முடிச்சிட்டாரு. என்ன செய்து முடிச்சிட்டார்? அவருடைய சரீரத்திலே தழும்புகள் பெற்றார். இனி சுகத்திற்காக நாம ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சுகத்தை கட்டவிழ்த்தால் போதும்.
எப்படி கட்டவிழ்த்தேன்னு தெரியுமா? ஒருவர் கைவலியிலே இருக்கிறார். நான் என்ன பேசுறேன்? இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே இந்த கைவலி வெளியேறு என்று கட்டளை இடுகிறேன் என்று சொல்லிட்டு இப்பொழுதே சுகத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். அப்படித்தான் இயேசு சொன்னாருங்க. எப்பா நீ எதை கட்டவிழ்ப்பாயோ அது பரலோகம் கட்டவிழ்க்கும். ரைட்? ஒரு கோடி ரூபா கடனு இவங்களுக்கு தேவை, ஒரு கோடி ரூபா நான் கட்டவிழ்க்கிறேன். எதை கட்டவிழ்க்கிறேன்? அந்த அம்மா பேரு லக்ஷ்மி, இங்கிலீஷ் தமிழ் ஐ மீன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு ரெபேக்கா. ரெபேக்கா அம்மாளுக்கு இயேசுவின் நாமத்தினால ஒரு லட்சம் ரூபாய் கடனை நான் கட்டுகிறேன், செழிப்பை கட்டவிழ்க்கிறேன். பதினான்கு வருஷமா இல்லை பன்னெண்டு வருஷம் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைந்தவர்கள் பதினைந்து நாள்ல அந்த கடன் அடைந்ததுங்க. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். பாருங்க, அப்ப மூன்றாவது அதான், செழிப்பிற்காக நீங்கள் ஜெபிக்க கூடாது. ஏற்கனவே நீங்கள் பெற்றிருக்கிற ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுவது எப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். கலாத்தியர்ல எழுதியிருக்கிற பாருங்க, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள் என்று எழுதியிருக்கிறத ஆண்டவரை எப்படி எனக்கு இந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுவது என்று சொல்லி எனக்கு அறிவை தாருங்கள் என்பதுதான் சரியான ஜெபம். ஹல்லேலூயா. ஐயா, அவர் நம்ம மேல உயிரே வைத்து நம்முடைய தகப்பனாக இருக்கிறாருங்க. அவர் உன்னுடைய ஆசீர்வாதத்தை பிடிச்சு வச்சிட்டு இருப்பாரா? வைக்கிறதே இல்லை. ரைட்? உனக்கு என்ன நாலேஜ் வேணும்? தேவன் ஆபிரகாம் அளவுக்கு என்னை ஆசீர்வதிக்க சித்தம் வைத்திருக்கிறார். ஏனென்றால் அதில் ஒரு பர்பஸ் இருக்குது. ஏழைகளுக்கு கொடுக்கணும், அநேக கல்வி சாலைகள் கட்டணும், அநேக க என்ன செய்யணும், சர்ச்சு கட்டணும். அப்போ என்ன தேவன் என்னை ஆசீர்வதிப்பார். தேவன் ஆசீர்வதிப்பார்ல, என்னை ஆசீர்வதித்து விட்டார். இப்போ நான் அதை எப்படி எடுத்துக்கொள்ளுவது? அதைத்தான் நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இதை குறித்து எனக்கு ஒரு வெளிச்சம் தாங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் என்றால் அது சரியான ஜெபமாக இருக்கும். உங்கள் ஜெபம் சிறந்த ஜெபமாக இருக்கும். அதற்கு உடனடியாக பதில் கிடைக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். பாருங்க. ஆமே. ஒரு உதாரணம் சொல்றாங்களே, ஆ நீங்க வெளியே போயிட்டு வீட்டுக்கு வாரீங்க, ரைட்? வீடு பூட்டி இருக்கிறது. உங்கள் கணவன் என்ன செஞ்சிட்டாரு? பூட்டிட்டு போயிட்டார், ஏதோ ஒரு வேலையாக போயிட்டார். நீங்கள் திரும்பி வருகிறீங்க, அங்கே கதவோ அடைத்திருக்கிறது. அந்த கதவை திறக்கக்கூடிய சாவி உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்கு. ஆனால் அது உங்களுக்கு தெரியல. இந்த கதவை திறப்பதற்கு தேவையான சாவி என்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்து இருக்கிறது என்று தெரிந்தால் நீங்கள் பதஷ்டப்பட மாட்டீங்க. உங்க கணவனுக்கு ஃபோன் பண்ண மாட்டீங்க. என்னங்க நீங்க வீட்டை பூட்டிட்டீங்க, அவர் என்ன சொல்றார்? ஏம்மா உன் பேக்கில் ஒரு என்ன இருக்குது? கீ இருக்குது. அப்பா அப்படிதான் சொல்றார், ஏம்மா உன்னுடைய வியாதியை போக்கக்கூடிய வல்லமை உன்னுடைய நாவுல இருக்கு, உன்னுடைய தரித்திரத்தை போக்கக்கூடிய வல்லமை உன்னுடைய நாவுல இருக்குன்னு சொல்றாரு. இல்லை இல்லைங்கிறீங்க. Am I right or not? Cholesterol, thyroid, டயபெட்டிஸுங்க மூணு வியாதிக்கு பத்து பன்னெண்டு வருஷம் மாத்திரை சாப்பிட்டாங்க. ஏன் சாப்பிட்டேன்னு தெரியுமா? என் பேக்கில் கீ இருக்குன்னு தெரியல. அது என்னது? என்னுடைய நாவில் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது தெரில. வந்தார் பாருங்க சார்ல்ஸ் காப்ஸ் எங்கள் வாழ்க்கையில் நாவு ஒரு ஆயிரம் பேருக்கு நான் கொடுத்துருக்கேங்க. ஒரு இரநூறு பேர் வாசித்தாங்க, எல்லாரும் நல்லா ஆயிட்டாங்க. நாவிலே உள்ள அதிகாரத்தை நீ அறியவில்லை என்றால் மார்க்கு பதினொன்று இருபத்தி மூன்றுக்கும் உனக்கு சம்பந்தம் கிடையாது. அது என்ன மார்க்கு பதினொன்று இருபத்தி மூன்று? எவனாகிலும் எவளாகிலும் மலை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன். டேய் சத்தியமா சொல்றடா, நீ பேசிட்டா உன் வியாதி போயிரும். ஆண்டவரே உமக்கு தெரியாதியா, நான்லாம் ரொம்ப மோசமான ஆளு. எப்பா மோசமா இருக்கிறதா தகுதி. ஆபிரகாம் நல்லவனா, தாவீது நல்லவனா, பவுல் நல்லவனா? <laughs> சத்தியத்தை நீங்க சரியாக அறிந்து கொள்ளுங்க. என்ன செய்வீங்க? உங்களுடையதை உங்களுடையதாக்கி கொள்ளுவீர்கள். அப்படி என்றால் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை உங்களுடையதாக்கி கொள்ளுவீர்கள். இயேசு கிறிஸ்து தழும்புகள் பெற்றாரே, அந்த தழும்புகளிலே சந்தா தழும்புகளினால் சம்பாதிக்கப்பட்ட அந்த ஆரோக்கியத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே, அந்த ஆபிரகாமுடைய ஐஸ்வர்யம் உங்களுக்கு வேண்டாமா? அநேக எண்ணற்ற ஏழைகளை நீங்கள் வாழ வைக்க வேண்டாமா? ஹல்லேலூயா. ஓ தனி தலைப்பு என்ன? உன்னுடையதை உன்னுடையதாக்கிக்கொள். அந்த கலையை ஆவியானவர் நமக்கு கற்று தந்து கொண்டே இருக்கிறார். அது கர்த்தராலே ஆகிறது. நாலாவது பாருங்க, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நான்காவது சத்தியம், ஆசீர்வதிக்கும்படி தேவனிடம் ஜெபிக்க வேண்டியதில்லை. பெற்றுக்கொண்டு விட்டதை போல பேசுங்க, செயல்படுங்க, அப்பொழுது உங்களுடையதாகும். எல்லாமே ஒன்றுக்கொன்று இன்டர்லிங்க்ட். ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொண்டதை போல பேசுங்க. ரைட்? அந்த சகோதரன் கேன்சர்ல இருக்கிறார், நான் பேசுறேன், பிரதர் நீங்க சுகமாயிட்டீங்க பிரதர், உண்மையிலே சுகமாயிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். எப்படி சொல்லுகிறேன் என்றால், ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர், சாக போகிற வயசு நேரத்தில் பயங்கரமான வலி வருது, வயிற்று வலி வருது. சரிங்களா?
நான் போய் எமோஷன் ஆகிறதே இல்லை. வயிற்றுல கை வச்சு இயேசு நாமத்தினால கேன்சர் கடைசி வைரஸும் அழிந்து போ என்று கட்டளையிடுகிறேன் என்று சொல்கிறேன். உடனே வயிற்று வலி போயிடுது. அப்படி என்றால் என்ன பொருள்? கேன்சர் வியாதி போயிடுது. ஆனால் அவர்களால் அதை நம்ப முடியல. அவ்வளவு ஈஸியாக எப்படியா போதும்? அது உங்களில் கூட பலருக்கு நியாயமான கேள்வி மாதிரி தெரியுது. ஐயா, அதை போல முட்டாள்தனமான கேள்வி எதுவுமே கிடையாது. இயேசுவின் நாமத்தினால கேன்சர் வைரஸ் அழிந்து போய் என்றால் க்ஷண பொழுதுல சுகம் உண்டாகிறது. இதை என்னால் எப்படி இதை புரிந்து கொண்டேன் தெரியுமா? ஏன் இதை புரிந்து கொண்டேன்? I learnt this art from the hands of the Lord. இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேங்க. அவர் எந்த வியாதிக்கும் ஜெபம் பண்றது இல்லைங்க, பெற்றுக்கொண்டதை போல தான் பேசினார். அப்படித்தானே? லாசருடத்துல போய் அந்த சரீரத்திட போய் எல்லாரையும் முழங்கால் போட வைத்து, அந்நிய பாஷை பேச வைத்து, அவரும் கடந்து அழுது அப்படியே ஜெபம் பண்ணாரு. லாசருவே வெளியே வா. நான் என்ன சொன்னேன்? இயேசுவின் நாமத்தினால கடைசி கேன்சர் வைரஸ் வைரஸும் அலைந்து போ. போயிட்டுங்க. இப்போ அவருக்கு சந்தேகம் வரும் பார்த்தீங்களா? அதுக்கு நான் என்ன செய்யறேன்னு சொல்லித்தரேன். ஆ? அவருக்கு சந்தேகம் வந்துட்டுனா திரும்ப வந்துடுது. It's so practical. நான் என்ன செய்கிறேன்? ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து ஜெபம் பண்ணுறேன். திரும்ப இந்த வியாதி வராதபடி I release supernatural protection power inside this water அப்படின்னு சொல்கிறேன். இவருடைய வியாதி திரும்ப வராதபடி பாதுகாக்கிற வல்லமை இந்த தண்ணீருக்குள்ளே இறங்கட்டும் என்று சொல்லி அவர்கிட்ட நான் கொடுக்குறேன். இப்போ அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்குது. என்ன நாலேஜ் இருக்குது? ஒருவேளை இந்த வயிற்று வலி வந்தால் என்ன செய்திடலாம்? தண்ணியை குடித்திடலாம் என்கிற கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், அந்த வியாதி திரும்ப வராதுங்க. அதனால தான் நான் ஜெபம் பண்ணி கையை என்ன செய்கிறேன்? தண்ணீரை கொடுக்குறேன், என் கர்ச்சிஃபை கொடுக்குறேன், வேற என்ன கொடுக்குறேன்? ஆ ஆயில் கொடுக்குறேன். இதெல்லாம் பிப்ளிக்கலுங்க. ஐயா, செத்த சிறுவனை எழுப்புவதற்கு எலிசா கேயாசிட்ட அவன் கம்பு ஊனி நடந்துட்டு போன கோலை கொடுத்து விட்றாங்க. எப்போ அந்த கோலை கொண்டு அந்த சின்ன பையன் மேலே வை, அவனுக்கு உயிர் வந்துருங்கிறான். இதெல்லாம் வெளிப்பாடுங்க. கோலை நீட்டு சமுத்திரம் இரண்டாக பிரிக்கும் வெளிப்பாடு உங்களுக்கு உண்டாகி கொண்டே இருக்கிறதுங்க. ஆமாம், நம்முடைய செய்தியை இரநூறு முந்நூறு செய்தியை கேட்டுகிற இருநூறு முந்நூறு செய்திகளை கேட்டிருக்கிற அநேக பெண்கள் அற்புதம் செய்ய துவங்கிட்டாங்க. ஹல்லேலூயா. இது கர்த்தராலே ஆகிறது, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைய தலைப்பு என்ன? உன்னுடையதை உன்னுடையதாக்கிக் கொள், அல்லது உன்னுடையதை எப்படி நீ உன்னுடையதாக்கி கொள்ள முடியும் என்கிற தலைப்பிலே ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், ஐந்தாவதாக நம்முடைய செயல்பாட்டின் அடிப்படையில் அல்ல, நாம் பிறப்பதற்கு முன்பே. முக்கியமான ட்ரூத்துங்க. நீங்க ஒரு தப்பு செய்யறீங்க, அதன் பிறகு அந்த தப்பிலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களை தகுதிப்படுத்துவதற்காக தேவன் எதையுமே செய்ய தேவையில்லாத அளவிற்கு நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே நீங்கள் தகுதியடையும்படியாக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்து தன்னுடைய தகுதியை உங்க மேல தூக்கி வச்சிட்டாருங்க. எத்தனை பேர் புரியுது? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வயசு வருஷத்துல பிறந்தேங்க. அதன் பிறகுதான் தப்பு பண்றேன், அதன் பிறகுதான் பாவம் பண்றேன். ஆனால் நான் செய்ய போகிற பாவங்களுக்கு பரிகாரமாக இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னுடைய ஜீவனையே கொடுத்து, ரைட், தன்னுடைய நீதியை கொடுத்து, தன்னுடைய பரிசுத்தத்தை கொடுத்துட்டாருங்க. எத்தனை பேர் புரியுதுங்க? நான் அதை வாசிக்கட்டுமா? உங்களை தகுதிப்படுத்தும்படியாக நீங்கள் பாவம் செய்த பிறகு தேவன் ஒன்றையுமே செய்கிறது இல்லைங்க. எல்லாவற்றையும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சிலுவையிலே சம்பாதித்து வைத்து விட்டார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் மிக முக்கியமான மனப்பாட வசனம். உங்களாலே மனப்பாடம் செய்ய முடியவில்லை என்றால் அந்த நம்பரையாவது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அவரே, எவரே? இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும், இயேசுவே தேவனால் நமக்கு நீதியும், இயேசுவே தேவனால் நமக்கு பரிசுத்தமும், இயேசுவே தேவனால் நமக்கு மீட்புமானார். தகுதி, அதாவது நீதியையும் பரிசுத்தத்தையும் எடுத்துக்கிடுங்க. உங்கள் பரிசுத்தமெல்லாம் அழுக்கும் கந்தலும் என்று உனக்கு தெரியும், உங்க அப்பாவுக்கு தெரியும். அவருடைய அனந்த ஞானம் என்ன செய்தது? எப்பா, I have to qualify my children. என்னுடைய பிள்ளைகளை தகுதிப்படுத்தணும், அரைகுறையாக தகுதிப்படுத்தக்கூடாது. எனவே இயேசுவையே தகுதியாக்கி விட்டார். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு உன் தகுதி, இயேசு உன் நீதி, இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். சோ what? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு எல்லாமானார். எப்பா இயேசுவையே எனக்கு தகுதியாக்கிட்டாருங்க. இந்த நாலேஜ் எல்லாம் வந்தது பாருங்க. எந்த வியாதியும் விட்டு வைக்கிறதே இல்லை, எந்த தரித்திரத்தையும் விட்டு வைக்கிறதே இல்லை, எந்த பயத்தையும் விட்டு வைக்கிறதே இல்லை, எந்த திகிலையும் விட்டு வைக்கிறதே இல்லை, எந்த தடையையும் வைத்து விடுகிறதே இல்லைங்க. தடை வருது, ஏதோ ஒரு வாழ்க்கையில ஒரு தடை வருது, நீ எதிர்பார்க்கிற ஒரு நன்மை வரவில்லை. இந்த சத்தியத்தை அறிந்தா நீ என்ன செய்வ தெரியுமா? தடையே போன்னு பேசுவ.
ரைட்? ஏன் ஐயா அந்த அளவுக்கு நீ தகுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறாய்? உங்களுக்கு அதான கேள்வி. என்ன கேள்வி? அங்கிள், நான் சரியா ஜெபம் பண்றதில்ல, நான் இன்னும் சில பாவத்தில் இருக்கிறேன், ஃபோனோகிராஃபிக்கு அடிமையாக இருக்கிறேன், ஏன் ஜெபத்தை கேட்பாரா? அருமையான மகனே மகளே, நீ செய்கிற இந்த அக்கிரமங்கள் எல்லாம் ஆ உன்னுடைய சரீரத்தில் உன்னுடைய ஆத்துமாவில தான் செய்ய முடியும். உன்னுடைய ஆவி மனிதனிலே நீ செய்ய முடியாதபடிக்கு அது கரைப்படுத்தப்பட முடியாத அளவுக்கு அதை நான் சீல் பண்ணிட்டப்பா, அதை பரிசுத்தப்படுத்தி சீல் பண்ணிட்டேன்னு சொல்றாரு. சபைக்கு இதை ஏற்றுக்கொள்ள மனசில்லை. நான் செய்த தப்புக்கு நான் தானே தண்டனை அடையணும், அப்போ சிலுவையே வேண்டியதில்லையே. ரைட்? எதுக்குயா சிலுவை தேவை? உன்னுடைய பாவங்கள், உன்னுடைய சாபங்கள், உன்னுடைய அக்கிரமங்கள், உன்னுடைய தரித்திரங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். மகனே மகளே, இப்பொழுது நீ செய்ய வேண்டியது இதை விசுவாசித்தா ஆசீர்வாதம் தன்னால வந்து கொண்டே இருக்குதுங்க. ஹல்லேலூயா. Thank you Lord, what a loving daddy. பாருங்கள், கடைசியாக ஒரு சத்தியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு அந்த கேள்வி இருக்குல்ல, அது எப்படி அங்கிள் எனக்குள்ள எப்படி தகுதி வந்தது, எனக்குள்ள எப்படி அந்த ஆற்றல் வந்தது? ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் உலகத்துல ஒருத்தனும் இல்லப்பா. ஏன் தெரியுமா? உனக்குள்ளே அந்த ஜீவ தண்ணீராகிய ஆசீர்வாதங்கள் நிரப்பப்பட்டவனாய் பல ஆறுகளின் மூலமாக கடத்துகிறவனாய் நீ இருக்கிறாய். உன்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போகும். இதை அறிஞ்சிருந்தா பாருங்க, பேதையாக பேதுரு சொதப்பல் மண்ணு. அவன் என்ன சொல்றான் பாருங்கள், அந்த முடவனிடத்துல என்ன சொல்றான்? எப்பா நீ எந்த யாண்ட என்ன எதிர்பார்க்கிறா? பிச்சை காசு எதிர்பார்க்கிற. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, உனக்கு தேவையில்லை. இப்போ உனக்கு என்ன தேவை? சூப்பர் நேச்சுரல் ஹீலிங் தேவை. அது எனக்குள்ள இருக்கு. அவன் என்ன சொல்லுகிறான்? என்னிடத்திலே உள்ளதை உனக்கு தர்றேன். I am fully loaded with supernatural healing power. நான் அதை உனக்கு தர்றேன்னு சொல்லிட்டு எழுந்து நடனா இழந்துட்டான் பாருங்க. எத்தனை பேர் புரியுதுங்க? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய கரங்கள் சூப்பர் நேச்சுரல் வல்லமையினால் நிரப்பப்பட்டு இருக்கிறது. நம்முடைய நாவு சூப்பர் நேச்சுரல் வல்லமையினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. எதற்கு? உங்களை தேவன் நிரப்பி வைத்திருக்கிறாரே உங்களுடைய ஆசீர்வாதங்களினால். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு சொந்தமானவைகளாக இருக்கின்றன. உங்களுடைய இந்த ஆரோக்கியத்தையும் உங்களுடைய இந்த ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களையும் உங்களுடையதாக்கி கொள்ளத்தக்கதாக தேவன் உன்னுடைய நாவையும் உன்னுடைய கரத்தையும் உன்னுடைய நிழலையும் உன்னுடைய ட்ரெஸ்ஸையும் சூப்பர் நேச்சுரல் வல்லமையினால் நிரப்பி வைத்திருக்கிறார். அந்த வல்லமையை நீ கட்டவிழ்த்து உன்னுடையதை உன்னுடையதாக்கிக் கொள் மகனே மகளே.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.